Siragadikka Aasai serial next episode review பார்க்கலாமாங்க. மீனாவுமே ரோகிணி பற்றின விஷயத்தை தெரிஞ்சுட்டு இருந்தே அங்கே மீனா ஒழுங்காக சாப்பிடாம தூங்காம அந்த விஷயத்தை பற்றியே நினச்சிக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே மாடியில் உட்காந்து அழுதுகிட்டுமே இருக்காங்க. அங்கே ரோகிணியுமே வந்து என்ன மீனா அழுதுகிட்டு இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இங்கே மீனாவும் உனக்கு என்ன விஷயம்னு தெரியாதா, நான் உன்னோட விஷயத்தை தான் நினச்சி அழுதுகிட்டு இருக்கேன், இந்த விஷயத்த என்னால் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு என்னால் இருக்க முடியல, இந்த விஷயத்த நான் எல்லாருக்கிட்டையும் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்பவே கோவமாகவும் அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த என்னால் மனசுக்குள்ளே உன்ன மாதிரி பொய் சொல்லிக்கிட்டு மறைச்சி வைக்க என்னால் முடியாது. இப்போ முத்துவுமே என்னை பார்த்து கொஞ்சம் சந்தேகமாக கேட்டுட்டு இருந்தார், ஏன் இப்படி இருக்க, எதனால இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்டார். அவருக்குமே கொஞ்சம் என் மேலே சந்தேகம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி மீனாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன எங்க ரோகிணியும் மீனா இந்த விஷயத்த யார்கிட்டையுமே சொல்லிடாத, உன் காலில் கூட விழுந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரோகிணியுமே ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இது எதனால தெரியுமா எல்லாருக்கிட்டையுமே மறைச்சிட்டு இருந்தேன், என் ஃப்ளாஷ்பேக்கை நீ கேட்டுனா நீயே ரொம்பவே வருத்தப்படுவ. எங்கள் அப்பா ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அந்த கம்பெனியோட ஓனருக்கு ரெண்டு பசங்க இருந்தாங்க. அது பெரிய பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்குமே வேலை போகிற நிலமை இருந்ததுனால அதுக்கப்புறம் நான் அப்பப்போ சாப்பாடு கொடுத்துட்டு வரதுக்கு போவேன். அப்போ அந்த ஓனர் என்னை பார்த்துட்டு என்னோட இன்னொரு பையனுக்கு உன் பொண்ணை கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொ பையனுக்குமே என்ன கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அப்போ நான் எதுவுமே தெரியாமல் எங்கள் அப்பாவோட கஷ்டத்துக்கு நான் கல்யாணம் பண்ணி போயிட்டேன். ஆனால் அவன் ஃபுல்லாக குடிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதும் என்னோட வாழ்க்கையே போயிடுச்சு, நாசமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் தினமும் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அவன் குடிச்சிட்டு டெ டெய்லியுமே என்கிட்ட தப்பாக நடந்துக்குவான். என்ன அறியாமலே என் என்னோட சம்மந்தம் இல்லாமலே அவன் என்கிட்ட ரொம்பவே தப்பாக நடந்துக்கிட்டு நான் நரக வேதனையை அனுப அனுபவிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் அவன் நிறைய குடிச்சிட்டு ஒரு நாள் வரும்போது அவனுக்கு ஆக்சிடென்ட்டுமே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நானுமே செத்துடலாம், என்னால் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போது தான் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது எனக்கு தெரிய வந்துச்சு. நான் சாகிறது நியாயம்தான், ஆனால் என்னோட குழந்தை உசுரை எடுக்கிறதுக்கு என்னால் மனசு கேட்கல. அதனால தான் நான் இந்த வாழ்க்கையை எப்படி வாழ்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தபோது ம மனோஜ் எனக்கு கிடைச்சாரு. அப்போ தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால தான் இந்த வீட்டில் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன இந்த வீட்டிலேயே இருக்க விட மாட்டாங்க. அதனால தான் நான் இந்த உண்மை உண்மையை நான் எல்லாருக்கிட்டையுமே மறைச்சி வச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த மீனா கேட்டதுமே யார் யாராக இருந்தாலுமே கஷ்டப்பட்டா அங்கே மீனா அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி தான் பழக்கம், அவங்கள அழிச்சு என்றைக்குமே பழக்கமே இல்லை. இவங்க சொன்னதுமே மீனாவும் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு அங்கே ரோகிணி நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாத, நான் இந்த விஷயத்த யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி விஷயத்த சொல்லிடுறாங்க. ரோகிணிக்கு அப்போ தான் கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்குது. ஏன்னா அங்கே கிருஷிக்காக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியும் ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்க. இதை கேட்டதுமே இந்த விஷயத்த நம்ம யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ரோகிணி அவங்க அம்மாவுமே அங்கே மீனா அவங்க அம்மா கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. எதுக்காகனா இங்கே மீனாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு, மீனாவுமே அங்கே வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கிட்டையுமே சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொ சொல்ல வைக்கிறதுக்காக அவங்க மீனா அவங்க அம்மா வீட்டுக்குமே இங்கே ரோகிணி அவங்க அம்மா போயிட்டு அங்கே பேசுறதுக்காக போகிறாங்க. அங்கே மீனாவும் முத்துவும் அவங்க அம்மாவை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே கிறிஷும் கிறிஷும் அவங்க பாட்டியும் பார்த்ததும் அங்கே மீனாக்கும் முத்துக்கும் ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. அம்மா நீங்கள் எங்கம்மா எங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. இங்கே கிறிஷவங்க பாட்டியை பார்த்ததும் மீனாவுக்கு ரொம்பவே கோபமாகவும் இருக்குது. உடனே அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க அங்கே கிறிஷும் கிறிஷவங்க பாட்டியும். இங்கே அவங்க அம்மா கிட்ட சும்மா தான் இந்த வழியாக வந்தேன், சரி அப்படியே உங்க மீனா அவங்க அம்மாவை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சிடுறாங்க அங்கே ரோகிணி அவங்க அம்மாவுமே. அதுக்கப்புறம் மீனாவுமே அம்மா நீங்கள் எதுக்கும்மா அங்கே வந்தீங்க, என்ன விஷயமா அப்படி வந்தீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அங்கே முத்துவுமே கேட்குறாரு, கிருஷ்ணன் நீங்கள் எதுக்குடா வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை என்னை என் பாட்டி என்னை ஊருக்கே கூட்டிகிட்டு போதான், இங்கே நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிருஷி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதை கேட்ட இங்கே மீனாக்கும் முத்துக்கும் பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. உடனே இங்கே முத்துக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. என்னம்மா இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கிறிஷோட வாழ்க்கையை நாசமாக பண்ணிட்டீங்க, அவங்க அம்மா இங்கே வெளிநாட்டில் போய் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க, நீங்களும் அவனா இங்கேக்கும் அங்கேக்கும் தூ தூக்கிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஒரு டைம் என்ன பண்ணீங்கன்னா ஹாஸ்டலில் கூட்டிகிட்டு போய் சேர்த்துறீங்க, இப்போ என்னென்னா நீங்கள் எங்கேயோ வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்றீங்க, என்ன தான் பண்ணுறீங்க? கிறிஷோட வாழ்க்கையை வச்சு நீங்கள் விளையாடிட்டு இருக்கீங்களா? அவன் இப்போ தான் படிக்கிற பையன், நீங்கள் இப்போ அவனோட படி படிப்பு கெடுற மாதிரி நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது, நீங்கள் எங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இங்கே கிறிஷவங்க பாட்டியும் அது முத்து நீங்கள் எங்களுக்கு எவ்வளவோ நல்லது செஞ்சுருக்கீங்க, ஆனால் நீங்கள் செய்கிறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை. நான் எங்கேயோ பார்த்தீங்கன்னா அவனோட லைஃப்பை நல்லா இருக்கிறதுக்காக நான் எங்கேனாலையும் அவனை கூட்டிகிட்டு போவேன், அவன் லைஃப்பை நான் கெடுத்து விட மாட்டேன், எனக்குமே உன்னோட டபுள் மடங்கு எனக்கு அவன் மேலே அக்கறை இருக்குது, அதை நான் அதெல்லாம் யோசிச்சு தான் நான் இப்போ அவனை வெளியில் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீ இந்த முடிவில் நான் பின்கால் வைக்கிறதா எனக்கு எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை, இவனை கூட்டிகிட்டு போகிறதா தான் ஐடியா, அங்கேயே நான் அங்கேயே இப்போ இவனை படிக்க வச்சுக்கிட்டு நான் அங்கேயே செட்டில் ஆயிடுறேன் அப்படின்ற மாதிரியும் இங்கே கிறிஷ் அவங்க பாட்டியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கிறிஷுமே சரிங்க பாட்டி, நான் நீங்கள் சொல்கிறதவே கேட்குறேன், நீங்கள் என்ன சொன்னாலுமே நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இங்கே முத்து ரொம்பவே கோவமா, என்னம்மா நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கிறிஷு அவன் எவ்வளோ நல்ல பையன், அவன் நல்லா படிக்கிற பையன், நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவனோட படிப்பு தான் பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து எவ்வளவோ எடுத்து சொல்கிறாரு. அதெல்லாம் கேட்காம இங்கே கிறிஷவங்க பாட்டியும் இல்லை முத்து நீங்கள் எனக்கு எவ்வளவோ நல்லது செஞ்சிட்டீங்க, அதெல்லாம் நான் இங்கே ம மறக்க மாட்டேன், ஆனால் அவனோட லைஃப்பை அவனோட லைஃப்பை யோசிச்சு தான் நான் இது மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சைலண்டாகவும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனா அவங்க அம்மாவையும் பார்த்து இங்கே முத்துவுமே, அம்மா என்னம்மா இது என்னத்தை இது மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கிறிஷோட லைஃப்பை இவங்க கொஞ்சம் கூட நினச்சி பார்க்குறதே இல்லை போல், அவங்க அம்மா என்னன்னா அங்கே வெளிநாட்டில் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க, அவன் அவங்க அப்பாவை இழந்த ஒரு கஷ்டத்தில் இருக்கான். இந்த மாதிரி டைமில் அவங்க பாட்டி என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ எனக்கு கொஞ்சம் கூட புரியல அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மீனாவும் அங்கே வந்திருக்காங்க. எதுக்காக மீனா வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. உடனே இங்கே மீனாவும் அம்மா சும்மாதாம்மா உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், அங்கே தாங்க கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் பார்த்தேன், அதனால தான் என்னன்னு சொல்லிட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவும் முத்தும் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் சரிம்மா எனக்கு கொஞ்சம் பூ ஆர்டர் இருக்குது, அதை செய்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆளுங்கள்லாம் தேவைப்படுது, அதனால நான் கூப்பிட்றதுக்காக கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனாவும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜயா இங்கே அண்ணாமலை எல்லாருமே உக்காந்துக்கிட்டு அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ரோகிணி வந்ததுலேருந்து இங்கே மனோஜி ரொம்பவே வேறு லெவல் ஆகிட்டான். இதுக்கு மேலே அவங்க இன்னொரு வேற கடை இது ஷாப்பு வேறு ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்லிட்டு இருந்தான். எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, ரோகிணி வந்த நேரம் தான் நல்ல நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே இங்கே அண்ணாமலையும் விஜயா நீ கொஞ்ச நேரம் சைலண்டாக இருக்க மாட்டியா, அவங்களோட தொழிலை அவங்க பார்த்துக்கிறாங்க, அவங்க நஷ்டமும் ஆகும் க இது லாபமும் வரும், அதெல்லாம் தொழிலில் சகஜம், அதனால் நீ எதுவுமே பேசிக்காத, இங்கே மனோஜ் நல்லபடியாக அங்கே கடையை மெயின்டைன் பண்ணுவான், நீ அதெல்லாம் எதுக்கு இங்கே எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இங்கே முத்து முத்தும் மீனாவும் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நீ முத்தும் மீனாவை பற்றி ஒரு நாளானா பேசியிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே இங்கே அவங்க ரெண்டு பேரும் என்னதான் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களை என்னென்ன பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அங்கே விஜயாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே அண்ணாமலையும் விஜயா உன் உங்ககிட்ட என்னால் கொஞ்சம் கூட பேசி சமாளிக்கவே முடியாது, என்னை ஆளை விட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அண்ணாமலையும் எழுந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரவியும் ஸ்ருதியும் அங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு அங்கே கிளம்புறாங்க. அங்கே ரவியும் அதுக்கப்புறம் ஸ்ருதியும் ரவி எனக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு, காரில் கொஞ்சம் ரிப்பேர் இருக்குது, அதனால் நீ என்னை ரெஸ்டாரண்ட்டில் விட்டுட்டு அப்படியே நீ அங்கே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி இது சரி கிளம்பு அப்படின்னு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்தும் மீனாவும் அங்கே பேசிக்கிட்டே போகிறாங்க. உடனே முத்தும் மீனா அங்கே அவங்க கிருஷ்ணவங்க பாட்டியும் கிருஷ்ணன் பார்த்தா எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குது, ஏதோ நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது, ஆனால் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட புரியல அப்படின்னு சொல்லிட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே மீனாவும் ஆமாங்க இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒன்றுமே புரியல, இந்த கிறிஷவங்க பாட்டி திடீர் திடீர்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கிறிஷை விட்டுட்டு போயிடுறாங்க, இப்போ என்னென்னா கிறிஷை கூட்டிகிட்டு வெளியூருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மனசில் என்னதான் நினச்சிக்கிட்டு இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இங்கே முத்துவும் சரி மீனா அவங்க கிறிஷியோட வாழ்க்கை அவங்களும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க, அவங்க எடுக்கிற முடிவை நம்ம எதுவுமே நம்ம பண்ண முடியாது, கிறிஷை இங்கே வச்சுக்கிட்டு இங்கே படிக்க வச்சுக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னாலுமே அவங்க எதுவுமே கேட்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு வந்துருக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரோகிணியும் இந்த விஷயத்த சொல்லி அங்கே மீனாவுமே இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டுறாங்க. இப்போ தான் கொஞ்சம் ரோகிணிக்கே கொஞ்சம் நிம்மதியாகவே இருக்குது. ஏன்னா மீனா இந்த விஷயத்த என் விஷயத்த கேட்டு இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்ல மாட்டான்னு சொல்லிட்டு இப்போ தான் எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியுமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரோகிணியும் ஷோரூமுக்குமே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மனோஜுமே எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணியை கடையிலையுமே விட்டுட்டு போயிடுறாங்க. ரோகிணி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் ரோகிணியும் அவங்க அம்மா கால் பண்ணி, அம்மா எங்கே இருக்க, உன்னை இது வெளியூருக்கு போக சொன்னல, அங்கே சித்தி அவங்க ஊரில் ஒரு வீடு சும்மா தான் இருக்கான், அது நான் எல்லாமே பேசிட்டேன், நீங்கள் அங்கே போய் ஸ்டே பண்ணிக்கலாம், கிறிஷோட ஸ்கூல் கூட பக்கத்துலேயே தான் இருக்கான், நீ பக்கத்துலேயே அவனை கூட்டிகிட்டு போயிட்டு விட்டுட்டு நீ ஈவினிங்கே கூட்டிகிட்டு வந்துரு, நீ அங்கேயே எல்லா உனக்கு எல்லா வசதியும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ அங்கே போனால் மட்டும் போதும், இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணியும் அவங்க அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான், என்ன இன்னைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனாவுமே அங்கே பூ டெலிவரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பூ டெலிவரியெல்லாம் முடிச்சுட்டு அங்கே வீட்டுக்குமே கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே வீட்டில் மீனா போடலாம் எந்த வேலையுமே ஆகாது. இங்கே விஜயாவும் வீட்டில் உக்காந்துக்கிட்டு சும்மா தான் உக்காந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே எல்லா கதையும் பேசிக்கிட்டு அங்கே அண்ணாமலையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த வீட்டில் அவங்களுக்கு யார் பிடிக்குதோ அவங்கள மட்டும் நல்ல விதமாக பேசிட்டு, யார் பிடிக்கலையோ அவங்கள நாள் பூரா அதை அசிங்கப்படுத்திக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது தாங்க விஜயாக்குமே வேலை. அதுக்கப்புறம் அண்ணாமலையும் அங்கே பேங்குக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்குமே கிளம்புறாங்க. இங்கே மூ மீனாவுமே வீட்டுக்கு வந்து சமையல் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நேற்றே நம்ம சமையலை நம்ம அது இதுன்னு சொல்லிட்டு ரோகிணி பற்றின விஷயத்தெல்லாம் யோசிச்சு நம்ம சமையலை ஒழுங்காகவே பண்ணலை. இன்றைக்கி கொஞ்சம் நல்லா பண்ணாதான், ஏன்னா நேற்றே எல்லாருமே அரைகுறையாக சாப்பிட்டுட்டு ப ரொம்பவே பசியாக இருந்திருப்பாங்க. நம்ம இன்றைக்கி கொஞ்சம் நல்லா சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே எல்லாம் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே அங்கே விஜயாவும் வந்து, மீனா நேற்று மாதிரி நீ அவ்வளோ காரத்தை கொட்டி வச்சுட்டு கோளாறாக பண்ணி வைக்க போகிற, இன்றைக்குன்னா கொஞ்சம் ஒழுங்காக சமையல் செய் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவுமே அங்கே குத்தி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனா இவங்க சொல்கிறத கொஞ்சம் கூட எடுத்துக்காம அவங்க உள்ள எல்லா சமையல் வேலையும் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலையும் வந்து, விஜயா அங்கே போயிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அது மீனா அங்கே சமைச்சிக்கிட்டு தானே இருக்கா, நீ அவளுக்கு போய் ஹெல்ப் பண்ணுறதுனா பண்ணு, இல்லை உன்னால் முடியலையா சும்மா உக்காந்துக்கிட்டு அவன் மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே விஜயாவும், எங்க நீங்கள் என்ன வாய் எடுக்கலைன்னா உங்களுக்கு சும்மாவே இருக்க மாட்டீங்களே, நீங்கள் நீங்கள் என்னமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைலண்ட்டாகவும் போயிடுறாங்க. ஏன்னா நேற்று அவன் அது மீனா இது மாதிரி சமைச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி கொஞ்சம் ஞாபகப்படுத்திட்டு விட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், மற்றபடி நான் மீனாவெல்லாம் திட்டலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே அண்ணாமலையும், சரி விஜயா நீ நல்லதுக்கு தான் சொல்லியிருக்க, சரி போ, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நீ ஹெல்ப் பண்ணுறியா இல்லை இங்கே இரு, இல்லையா நீ போயிட்டு படுத்து தூங்கிக்கிட்டு உங்ககிட்டயே சாப்பாடு வந்து உக்காரோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயாவுமே அமுச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.